அன்பார்ந்த உழவர் பெருமக்களுக்கு என் இனிய வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் IR இருபது அப்படிங்கிற நெல் ரகத்துக்கும் ADT நாற்பத்தி ஆறு அப்படிங்கிற நெல் ரகத்துக்கும் இடையே உள்ள வேறுபாடு மற்றும் ஒத்த பண்புகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படி கூட உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்கான நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். IR இருபது இந்த நெல் ரகம் ஐஆர் இரநூத்தி அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிற நெல் ரகத்தையும் டிகேஎம் ஆறு அப்படிங்கிற நெல் ரகத்தையும் இணைத்து கலப்பு செய்து உருவாக்கப்பட்ட ஒரு நெல் ரகமாக இருக்குங்க. ஏடிடி நாற்பத்தி ஆறு ஏடிடி நாற்பத்தி ஆறு அப்படிங்கிற இந்த நெல் ரகம் ஏடிடி முப்பத்தி எட்டு அப்படிங்கிற நெல் ரகத்தையும் கோ நாற்பத்தி ஐந்து அப்படிங்கிற நெல் ரகத்தையும் இணைத்து கலப்பு செய்து உருவாக்கப்பட்ட ஒரு நெல் ரகமாக இருக்குங்க. இந்த இரண்டு நெல் ரகங்களுமே நூற்றி முப்பத்தி ஐந்து நாட்களில் அறுவடைக்கு தயாராகக்கூடிய ஒரு நெல் ரகமாக இருக்குங்க. அடுத்ததாக இந்த இரண்டு நெல் ரகங்களோட தானிய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். முதல்ல IR இருபது அப்படிங்கிற இந்த நெல் ரகத்தோட தானிய அமைப்பை பற்றி பார்த்துடலாம். இந்த நெல் ரகத்தோட தானிய அமைப்பை பொறுத்த வரைக்கும் நடுத்தர சன்ன ரக வகையை சார்ந்த ஒரு நெல் ரகமாக தாங்க இருக்குது. அதுவே ADT நாற்பத்தி ஆறு அப்படிங்கிற இந்த நெல் ரகத்தோட தானிய அமைப்பை பற்றி பார்த்தோம் அப்படின்னா நீண்ட சன்ன ரக வகையை சார்ந்த ஒரு நெல் ரகமாக இருக்குங்க. இந்த நெல் ரகத்தோட பயிரின் தன்மையை பொறுத்த வரைக்கும், அதாவது IR இருபது அப்படிங்கிற இந்த நெல் ரகத்தோட பயிரின் தன்மையை பொறுத்த வரைக்கும் நடுத்தர குட்டை பயிராக வளரக்கூடிய ஒரு பண்பை பெற்றிருக்குங்க. அதுவே ADT நாற்பத்தி ஆறு அப்படிங்கிற இந்த நெல் ரகத்தோட பயிரின் தன்மையை பற்றி பார்த்தோம் அப்படின்னா நடுத்தர குட்டை பயிராகவும் நீண்டு வளரக்கூடிய தன்மையுடைய ஒரு நெல் ரக வகையை சார்ந்ததாகவும் இருக்குங்க. இந்த இரண்டு நெல் ரகங்களோட அரிசி நிறமும் வெண்மை நிறத்தில் காணப்படக்கூடியதாக இருக்குங்க. அடுத்ததாக இந்த இரண்டு நெல் ரகங்களையும் இருக்கக்கூடிய சிறப்பு பண்புகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். முதல் IR இருபது அப்படிங்கிற இந்த நெல் ரகத்தோட சிறப்பு பண்பை பற்றி பார்த்துடலாம். இந்த நெல் ரகம் பொதுவாக நெல் சாகுபடியில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான நோய் மற்றும் பூச்சி தாக்குதலில் மிதமான அளவு எதிர்க்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நெல் ரகமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கடலோர பகுதிகளுக்கு சாகுபடி செய்ய ஏற்ற ஒரு மிகச்சிறந்த நெல் ரகமாக இந்த நெல் ரகம் இருக்குங்க. உயர் விளைச்சல் தரக்கூடிய ஒரு மிக சிறந்த நெல் ரகமாகவும் இந்த நெல் ரகம் இருக்குங்க. அடுத்ததாக ADT நாற்பத்தி ஆறு அப்படிங்கிற இந்த நெல் ரகத்தோட சிறப்பு பண்பு பற்றி பார்த்துடலாம். இந்த நெல் ரகம் பொதுவாக நெல் சாகுபடியில் ஏற்படக்கூடிய குலை நோய், தூங்குரோ வைரஸ், இலை புள்ளி நோய், இலை மடக்கு புழு, தண்டு துளைப்பான், இலை சுருட்டு புழு போன்ற நோய்களுக்கு எதிர்ப்பு திறன் கொண்ட ஒரு மிகச்சிறந்த நெல் ரகமாக இந்த நெல் ரகம் இருக்குங்க.
இந்த நெல் ரகமும் உயர் விளைச்சல் தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நெல் ரகமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நீர் பாசன வசதி உள்ள அனைத்து பகுதிகளுக்குமே சாகுபடி செய்ய ஏற்ற ஒரு மிகச்சிறந்த நெல் ரகமாக இந்த நெல் ரகம் இருக்குங்க. அடுத்ததாக இந்த இரண்டு நெல் ரகங்களோட மகசூல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். முதல்ல IR இருபது அப்படிங்கிற இந்த நெல் ரகத்தோட மகசூல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். IR இருபது அப்படிங்கிற இந்த நெல் ரகத்தோட மகசூல் பற்றி பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஹெக்டருக்கு சராசரியாக ஐயாயிரம் கிலோலேருந்து ஐயாயிரத்தி ஐநூறு கிலோ வரையும் மகசூல் தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நெல் ரகமாக இந்த நெல் ரகம் இருக்குங்க. அதுவே ADT நாற்பத்தி ஆறு அப்படிங்கிற இந்த நெல் ரகத்தோட மகசூலை பற்றி பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஹெக்டருக்கு சராசரியாக ஆறாயிரம் கிலோலேருந்து ஆறாயிரத்தி ஐநூறு கிலோ வரையும் மகசூல் தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நெல் ரகமாக இந்த நெல் ரகம் இருக்குங்க. இந்த இரண்டு நெல் ரகங்களுமே லேட் சப்பா லேட் சம்பா பட்டங்களுக்கு ஏற்ற ஒரு மிகச்சிறந்த நெல் ரகமாக இருக்குங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த இரண்டு நெல் ரகங்களுமே உயர் விளைச்சல் தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நெல் ரகமாக இருக்குது. அவ்வளோதான் இந்த IR இருபது அப்படிங்கிற நெல் ரகத்துக்கும் ADT நாற்பத்தி ஆறு அப்படிங்கிற நெல் ரகத்துக்கும் இடையே உள்ள வேறுபாடு மற்றும் ஒத்த பண்புகள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற நெல் ரகங்களை பற்றி தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி உழவர்களே.